காரிமங்கலத்தில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோகனை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அமைச்சர் உதயநிதி எப்போதும் பிரச்சாரத்திற்கு செங்கல், முட்டையை கொண்டு வந்து வாயால் வடை சுடுவதாக குற்றம் சாட்டிய அவர், ஒரு நாளுக்கு முன்பு வரை அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுவிட்டு இரவோடு இரவாக பாஜகவுடன் சேர்ந்த கட்சிதான் பாமக என பிரேமலதா விஜயகாந்த் கடுமையாக விமர்சித்தார். கிருஷ்ணகிரியில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்ட தேர்தல் பரப்புரையில் விஜயகாந்த் பாடலுக்கு தொண்டர்கள் நடனமாடி மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷுக்கு ஆதரவாக பிரேமலதா விஜயகாந்த் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் நடந்த கூட்டத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நடித்த திரைப்படங்களில் இருந்து பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டன. அங்கு கூடியிருந்த பெண்கள் மற்றும் தொண்டர்கள் விஜயகாந்த் பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.